எலக்ட்ரிக் பைக் தயாரிப்பில் முன்னணி நிறுவனமான ஸ்ரீவாரு மோட்டார்ஸ் பிரானா இ பைக் தனது அங்கீகரிக்கப்பட்ட டீலரான சி.பி.எம். மோட்டார்ஸ் எனும் புதிய விற்பனை மையத்தை எஸ்.வி.எம் நிறுவனத்தின் சி.எஃப்.ஓ ஆண்ட்ரோன் லியோ திறந்து வைத்தார். கோவையை அடுத்த சூலூர் பகுதியில் இயங்கி வரும் ஸ்ரீவாரு மோட்டார்ஸ் நிறுவனம் தனது பிரானா எனும் இ பைக்கை தயாரித்து விற்பனை செய்வதில் முன்னணி நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது. நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி மோகன்ராஜ் ராமசாமி அறிவுறுத்தலின் பேரில் தனது பிரானா மாடல் இ பைக் விற்பனையை விரிவுபடுத்தும் விதமாக தமிழகம் உட்பட இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் டீலர்ஷிப் மையங்களை துவக்கி வருகின்றனர். இதன் முதல் கட்டமாக கோவை குனியமுத்தூர் பகுதியில் புதிய டீலர்ஷிப் கிளை துவக்க விழா நடைபெற்றது.
இது க்ளோஸ் பண்ணி.
சாரி சாரி சாரி, கவனிக்கல கவனிக்கல சாரி.
நீங்க கூட்டினா மட்டும்தான் பார்த்தேன்.
தொடச்சது கவனிக்கல.
ஸோ வணக்கம் எல்லாரும். ஷோரூம் ஓப்பனிங்க்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ நம்ம பிராணா கிராண்ட் அண்ட் பிராணா எலைட்டோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா, it has resolver motor. Resolver மோட்டருங்கிறது it's used in high end rocket fuel engine சப்சிஸ்டம்ஸில் use பண்ணுறது. அண்ட் இந்த வெஹிக்கிள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிஒய்டியோட batteries, cylindrical cells. It's high end with inbuilt fuse and highly safe L F P batteries. And we have explain like four six one two zero cells தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் நம்ம battery plants and cell frame manufacturing and everything is going to be in the Coimbatore itself, சரிங்களா? And the vehicle is very much safer compared to any other vehicle in the market. அதாவது நம்ம எந்த ஒரு நீங்கள் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இப்போ எடுத்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு சேஃப்டி இஷ்யூஸ் கன்சர்ன்ஸ் இருக்கு.